அவங்க சாப்பிட போயிட்டாங்க பிரதர் குட்டீஸ். ஹாய் இப்பா தம்பி சீனா கர இது நெட்டு கட்டாயி கனெக்ஷன் ஆயிடுச்சுப்பா. கட் ஆயிடுச்சு. கவின் ஹாய்ப்பா, welcome. G no ஷவுன் வலம்புரி தம்பி வணக்கம். சுரேஷ் நல்லா இருக்கீங்களா? எஸ்கே இருந்தாரு, பிரியா இருந்தாங்க, சீனா, வேற யாரெல்லாம் இருந்தீங்க? எல்லாருமே கரண்ட் கட்டாம எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஃபேக் ஐடி போகிறோம். இல்லை இல்லை, எனக்கு தான் நெட்டு கட் ஆயிடுச்சு. இங்கே வைஃபை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் சீனா தம்பி. அப்பப்போ வந்து நெட்டு ப்ராப்ளம் கட் ஆகிடும் டக்கு டக்குன்னு. அப்புறம் வரும், கனெக்ஷன் ஆகும். பட் அப்பப்போ அப்படி இருக்கும். என் கலாட்டா கம்முனாட்டி போய் தூங்க முடியாதுடா, போடா டேய், போய் தூங்குடா, வேலை இருந்தா போய் பாருடா, போடா டேய் புறம்போக்கு.
உசுர வாங்குறீங்க. நீங்க எந்த நீங்க இருக்கிறது சவுதியில தம்பி, நம்ம இருக்கிறது எங்க இருக்கோம்? ஓ, துபாயில மீட் பண்ண போறோமா? ஓகே சீனா. ஹாய் ராஜா. ஓ, கிறிஸ்மஸ்க்கு வருவீங்க. வாங்க வாங்க பார்ப்போம். ஹாய் கேமிங் தம்பி, welcome. வாங்க ஜோஷ் பிரதர், சாப்பிட்டீங்களா? Welcome. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. Hi dark Appu brother, welcome. Hi Lokesh, welcome. Aju S அம்மா. Thank you Chandrasekhar. Sham Shan hi. Like போட்டதுக்கு thank you so மச்ங்க தம்பி. பிரதர். ரிமோட் எடுத்து.